Hello friends, welcome to our channel Oh My Thagaval. நம்ம family யோட பார்த்தீங்கன்னா இங்கே கனடா விஸ்லரில் தாங்க இப்போ ஸ்டே பண்ணிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் நடந்து போய்கிட்டே இருக்கோம். என்னென்னா இந்த ஊருக்குள்ளார அப்படியே நடந்து போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் அப்படியே பனி கட்டி வந்து அப்படியே ரொம்ப கிடக்கு. ஸ்னோவும் கொட்டி தள்ளிட்டு இருக்குன்னு தாங்க சொல்லுவேன். எப்படின்னா வந்து லைக் தூணுலையும் ஸ்னோ துரும்புலையும் ஸ்னோ அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கே பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு பனியை தவிர வேறு எதுவுமே கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து winter டைம்லலாம் நிறைய ஸ்னோ இருக்கிற பகுதிகளுக்கெல்லாம் ட்ராவல் பண்ணியிருக்கோம், நிறைய ஆக்டிவிட்டீஸ்லாம் பண்ணியிருக்கோம் தான். பட் இந்த அளவுக்கு வந்து ஒரு ஹெவி ஸ்னோஃபால், அதுவும் கண்டினியூஸாக ஒரு டூ டு த்ரீ டேஸ் அப்படியே வந்துட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதே இல்லை.
இங்கே கனடாவில் வந்து அதுவும் Whistler வரும்போது இவ்வளோ தூரம் நம்ம ஒரு ஹில் ஸ்டேஷன் மாதிரி மலையெல்லாம் ஏறி வந்திருக்கோமே அப்படின்னாலும் நம்ம இந்தியன்ஸ்க்கு வந்து பிடிச்ச மாதிரி எக்கச்சக்கமான இந்தியன் ரெஸ்டாரண்ட்ஸ் கூட இருக்குங்க. லைக் இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் மசாலா பிஸ்ட்ரோ அப்படின்ட்டு இருக்குது. இது இங்கன்னு இல்லை, நிறைய இடத்துல இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஃபைனலி நம்ம வர வேண்டிய இடத்துக்கு அப்படியே நடந்து வந்தாச்சுங்க. ஸோ முக்கியமாக நம்ம இங்கே வந்ததே வந்து ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு winter ஸ்போர்ட் ஆக்டிவிட்டி பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து விஷயங்கள் போயிட்டுருக்கோம். லைக் skiing பண்ணுவாங்க மக்கள், அதுக்கப்புறம் Snowmobiling, அதுக்கப்புறம் வந்து ஜிப் லைனிங் அதெல்லாம் கூட பண்ணுவாங்க. நம்ம வந்து Snowmobiling தான் பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இங்கே வந்து நம்ம புக் பண்ண Canadian Wilderness Adventures அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் தான் வந்து நம்ம Snowmobile டூர்ஸ் வந்து இப்போ புக் பண்ணியிருக்கோம். அதுக்கு தான் இங்கே வந்திருக்கோம்.
Canadian Wilderness Adventures அப்படிங்கிற டூர் கம்பெனியில் தாங்க இன்றைக்கி நம்ம Snowmobiling வந்து ஒரு டூர் பேக்கேஜ் மாதிரி வந்து நம்ம புக் பண்ணியிருக்கிறது. எப்படின்னா வந்து டாப் டு பாட்டம் அவங்களே வந்து நம்மளை கைட் பண்ணி கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா ப்ரைவேட்டாக போய் பண்ணுறதுலாம் வந்து ஆக்சுவலாக ரொம்ப கஷ்டம். ஸோ எப்படின்னா இது வந்து நம்ம ஆன்லைனில் ஏற்கனவே புக் பண்ணியாச்சு. இவங்களோட ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ செக்இன் ப்ராசஸ் பண்ணுறதுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க கிட்ட என்ன அப்படின்னா ஸ்னோ மொபைலிங்கையும் தாண்டி உங்களுக்கு டாக் ஸ்லெட்டிங் இருக்குது. அதுக்கப்புறம் பனிமலை உச்சியில் போயிட்டு ஒரு டின்னர் சாப்பிட்ற மாதிரி எக்கச்சக்கமான ஆக்டிவிட்டீஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம இன்னைக்கு பண்ண போகிற Snowmobiling வந்து ஒரு மலை உச்சியில் போயிட்டு ஒரு டீப் ஃபாரஸ்ட்ல தாங்க பண்ண போகிறோம். ஸோ அதோட ரூட் மேப் தான் கொடுத்துருக்காங்க. இதை பார்க்கறதுக்கே பயங்கரமாக இருக்குது.
பக்கம் வந்து ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம Snowmobile போகிறதுக்கு நம்ம கேரி பண்ணுவோம் இல்லையா, நிறைய விஷயங்கள் இருக்கும் நம்ம கூட, கேஜெட்ஸ் அது இதுன்னு. ஸோ எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த லாக்கரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
இங்கே இருக்க அந்த கியாஸ்க்லேயே வந்து நம்ம பே பண்ணிட்டு நம்ம இங்கே இருக்க லாக்கர்ஸ் வந்து நம்மளோட பர்சனல் ஐட்டம்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ரிட்டர்ன் வர வரைக்கும் நம்ம ஐட்டம்ஸ் எல்லாமும் சேஃபாக இருக்கும்.
ஹோல் டூர் வந்து த்ரீ ஹவர்ஸ்ங்க டோட்டலாக. ஸோ இப்போ நம்ம உள்ளே ஃபர்ஸ்ட் போய் செக்இன் தானே பண்ணிவிட்டு எல்லாமே வெளியில் வந்தாச்சு. All ready set to go. So இப்போ நான் வந்து நம்ம ஷட்டில் சர்வீஸ் தான் வெயிட் பண்ணுறோம். ஆக்சுவலி Snowmobile நடக்கிறது வந்து ஒரு இன்டீரியர் டீப் ஃபாரஸ்ட் ஏரியாக்குள்ளார கூட்டிகிட்டு போவாங்க. அங்கே தான் அந்த trails குள்ளார நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும் அந்த ஆக்டிவிட்டி. ஸோ அதுக்கு வந்து இங்கேருந்து ஃபர்ஸ்ட் வந்து நம்மள ஒரு ஷட்டில் பஸ்ஸில் கூட்டிகிட்டு போவாங்க. ஸோ அது வந்து ஒரு குரூப் சேரணும்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு தான் இங்கே வெயிட்டிங் ஆக்சுவலி.
ஆக்சுவலாக நம்ம ஆதிக் தான் இன்னைக்கு வந்து பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கான். எங்கன்னா என்னடா பண்ண போகிறோம் இப்போ?
I'm snowmobiling.
Snowmobiling பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஆக்சுவலி செகண்ட் டைம் போக போகிறோம். This not the first time. First first time வந்து நம்ம Seattle பக்கத்துலேயே வந்து லெவன் வேர்த் அப்படின்ட்டு ஒரு ஜெர்மன் வில்லேஜ், அங்கேயும் இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்னோ வில்லேஜ் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம பண்ணோம். அது வந்து ஒரு சாலிடாக ஒரு த்ரீ இயர்ஸ் இருக்குமாப்பா? த்ரீ இயர்ஸ் இருக்கும். அப்போ ஆத்விக் வந்து was just five years old அப்போவே வந்து.
No, four years. I'm nine.
O okay, four இயர்ஸ்லேயே வந்தியா? ஸோ இப்போ நாலு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ நம்ம எகெயின் திருப்பி செகண்ட் டைம் வந்து Snowmobile பண்ண போகிறோம்.
நம்ம பண்ண போகிற இந்த ஸ்னோ மொபைலிங் ஆக்டிவிட்டியே வந்து பயங்கர ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு ஸ்னோ ஆக்டிவிட்டி தாங்க. ஸோ அதையும் தாண்டி இப்போ இங்கே நம்ம பின்னாடி மக்கள்லாம் வந்து பயங்கர பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. என்னன்னு போய் கேட்டால் இன்னைக்கு வெதர் ஃபோர்காஸ்ட் வந்து ரொம்ப அன்பிரடிக்டபுளாக இருக்குது, அப்புறம் வந்து ஸ்னோ ஸ்டாம்லாம் கூட வர மாதிரி இருக்குன்னு போட்டிருக்காங்க அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இன்னைக்கு ஆக்சுவலாக என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் எனிவேஸ் வந்து இப்போ நம்ம ஷட்டில் பஸ்க்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஷட்டில் பஸ் கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிலே ஆகுற மாதிரி இருக்குது, வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதுக்குள்ள ஐ என்ன வீடியோ கூட பேச விட மாட்டாங்க போல இருக்கு. ஸோ இங்கே வந்து மக்கள், நம்ம மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விக்ரஸாக வந்து பாருங்களேன் ஸ்னோ பால் ஃபைட் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. என் மேலே மட்டும் போட்டுறாதீங்க.
அடுத்ததான் வந்து நம்மளோட நேம் லிஸ்ட் தாங்க செக் பண்ணிட்டு இருக்காங்க. கைண்ட் ஆஃப் அட்டெண்டன்ஸ் எடுக்கிற மாதிரி கூட சொல்லலாம். ஸோ இப்போ ஒவ்வொரு family யும் வந்து கரெக்டாக எல்லா மெம்பர்ஸும் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி செக் பண்ணி முடிச்சுட்டு இப்போ அவங்களோட ஷட்டில் சர்வீஸ் பஸ் இருக்கும் இல்லையா, ஸோ அதை வந்து போர்ட் பண்ண தான் இப்போ நம்மளை கூட்டிகிட்டு அழைச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. எப்படின்னா போகிற வழியெல்லாம் வந்து இப்போவே வந்து ஹெவி ஸ்னோ ஸ்ட்ராம் ஆரம்பித்த மாதிரி தான் இருக்குது. அப்படியே நடக்கவே முடியல.
Hold your hand in my hand, looking at the sunset, man, you're looking good tonight. I wanna kiss you before the sun goes down. It's what you're doing, making me feel like I'm falling. And when you're moving, I can hear my calling. There's no one else here that I see but
ஏற்கனவே வந்து Whistler அப்படிங்கிறதே வந்து ஒரு ஹில்லி ஸ்பாட் தாங்க. ஸோ அங்கே இருந்து எகெயின் வந்து இன்னும் கொஞ்சம் ஆல்டிடியூட் உயரமாக ஒரு மவுண்டைன் மேலே இருக்க ஒரு காட்டுக்குள்ளார வந்து தான் இப்போ இறக்கி விட்டுருக்காங்க. இந்த பனி நிறைஞ்ச காட்டுக்குள்ளார இவங்களோட ஆஃபீஸ் செட்டப்பை பாருங்க, செம்மையாக இருக்குது. இந்த உடன் ஹவுஸ் மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளார என்ன அப்படின்னா நம்மளை மெயினாக வந்து கம்ப்ளீட்டாக செக் பண்ணுவாங்க, நம்ம எல்லா விதமான winter கியர்ஸ்லாம் ப்ராப்பராக போட்டிருக்கோமா அப்படின்ட்டு. அப்படி இல்லைன்னா அவங்களே வந்து எது தேவையோ வந்து அவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. எப்படின்னா வந்து நம்ம winter ஜாக்கெட்ஸ் போட்டிருக்கணும், snow pants, ski goggles, winter gloves and winter boots எல்லாமே முக்கியமாக ஹண்ட்ரட் பர்சன்ட் வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கணும். நம்ம வந்து மற்ற எல்லா விதமான winter கியர்ஸோட ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்கோம். பட் இந்த ஹெல்மெட் அண்ட் ஸ்கீ காகல்ஸ் நம்மக்கிட்ட இல்லை. ஸோ அதை வந்து இவங்க கிட்ட வந்து வாங்கியாச்சு. எப்படின்னா இதுக்கெல்லாம் வந்து எதுவும் எக்ஸ்ட்ரா காஸ்ட்லாம் இல்லைங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட டிக்கெட் ஃபேர்லேயே வந்து இன்க்ளூடட் தான்.
இந்த Snowmobile அப்படிங்கிறது ஒரு மோட்டரைஸ்ட் வெஹிக்கிள் தாங்க. ஸோ இது எப்படின்னா ஒரு ஸ்னோ ஸ்கூட்டர் மாதிரி கூட சொல்லலாம். முக்கியமாக இதோட ஸ்பெஷாலிட்டியை வந்து ஸ்னோவில் வந்து இதை வந்து ஓட்டிட்டு போகலாம். நம்ம நம்ம ஆதிக் பார்த்தீங்கன்னா சும்மா தாங்க இப்போ உட்காந்துட்டு இருக்கான். பட் இந்த வண்டியை ஓட்டுறதுக்கு ப்ராப்பராக ஒரு அடல்ட்டாக இருக்கணும். ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு ப்ராப்பர் டிரைவிங் லைசன்ஸும் வேணும். அவ்வளோதாங்க, already set to go. இப்போ திருப்பி வந்து அட்டெண்டன்ஸ் தான் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இங்கே எப்படின்னா வந்து இந்த கியர்ஸ் எல்லாம் போட்டுட்டு இத்தனை லேயர் ஆஃப் ஜாக்கெட்லாம் போட்டுட்டு நம்ம ஆளுங்களே யாருன்னு நமக்கே அடையாளம் தெரிய மாட்டேங்குது, பக்கத்துலேயே இருந்தா கூட.
On the gas, smooth is good, yeah? Second thing to remember is that your thumb's in a position where it can come clear, up or away.
எல்லாம் நல்லா தாங்க போயிட்டு இருந்துச்சு. இப்போ டக்குன்னு வந்து பார்த்தோன்னா அப்படியே வெதர் மாறிடுச்சு. அந்த வெதர் ஃபோர்காஸ்ட்ல காலையில சொன்ன மாதிரியே இப்போ வந்து ஸ்னோ ஸ்டார்ம் ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. எப்படின்னா வந்து உங்களுக்கு ஹெவியாக விண்டும் ஒரு பக்கம் அடிச்சிட்டு இருக்கு, ப்ளஸ் ஸ்னோவும் கொட்டி தள்ளிட்டு இருக்கு. நாங்கள் கூட இந்த டைம்ல வந்து ஒருவேளை இந்த டூரை கேன்சல் பண்ணிடுவாங்களோ அப்படின்ட்டு நினைச்சோம். பட் அப்படிலாம் இல்லை, நீங்க ஸ்டில் வந்து ஓட்டலாம் அப்படிங்கிறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே ஒரு தடவை Snowmobiling பண்ணியிருக்கோம் தான். பட் அன்னைக்கு வந்து டே வந்து பர்ஃபெக்டாக இருந்துச்சு வெதர் எல்லாமே. பட் இன்னைக்கு வந்து இந்த ஸ்னோ ஸ்டார்ம்க்கு மத்தியில் எப்படி பண்ண போறோம்னு தான் ஒரு ஐடியாவும் இல்லை. பத்தாதுக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வேற சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம ப்ராப்பராக கேட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து செல்ஃபாக இதை வந்து டிரைவ் பண்ணிட்டு போக முடியும். ஏன்னா நெக்ஸ்ட் த்ரீ ஹவர்ஸ் வந்து இந்த வண்டியை வந்து கம்ப்ளீட்டாக நம்ம தான் இப்போ ஓட்டி ஆகணும். இப்போ எக்ஸாக்டாக இந்த மொமெண்ட்ல எங்களோட கண்டிஷன் எப்படின்னா, லைக் வாழ்க்கையில எதை மறக்கிறோமோ இல்லையோங்க, ஒரு சில ஹேண்ட் சிக்னல்ஸ் வந்து சொல்லி கொடுத்துருக்காங்க எமர்ஜென்சி டைம்ல யூஸ் பண்றதுக்கு. ஸோ அதை தான் வந்து மனசுல திருப்பி திருப்பி சொல்லி பார்த்துட்டே இருக்கோம், கரெக்டாக ஞாபகம் இருக்கா அப்படின்னு. ஏன்னா நம்ம டீப் ஃபாரஸ்ட்குள்ளார போக போக சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஸ்னோவில் வெள்ளை வெள்ளையா இருக்கும். பெருசாக முன்னாடி யார் போறா பின்னாடி யார் வரான்னு கூட நமக்கு அடையாளமே தெரியாது. எப்படின்னா இது வந்து ஃபாரஸ்ட்குள்ளார இருக்க ஒரு பாதை அப்படிங்கிறதுனால நமக்கு road மாதிரி ஸ்மூத்தாலாம் இருக்காதுங்க. ஒரு மாதிரி எகிரி எகிரி குதிக்கிற மாதிரி அங்கங்கே அவ்வளோ பம்பியாக இருக்கும் அந்த பாதை ஃபுல்லாகவே. ப்ளஸ் சைடில் வந்து ஒரு பெரிய பள்ளத்தாக்கு வேற, ஏன்னா மவுண்டனை ஒட்டி இருக்க ஒரு trails இல் வந்து நம்ம போயிட்டே இருக்கோம் மேலே. இந்த மாதிரி மலை உச்சிக்கு மேலே போக போக நிறைய பள்ளத்தாக்கு லெஃப்ட் அண்ட் ரைட்டுன்னு மாறி மாறி வந்துட்டே தாங்க இருக்கும். ஸோ தெரியாம எது வண்டியை ஒரு சைடு வாங்கி விட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிறது கடவுள் விட்ட வெளிச்சம் தான். பட் வண்டிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சு, சேதாரம் ஆச்சு அப்படின்னா அதுக்கு வந்து கவர் ஆகுற மாதிரி இன்சூரன்ஸும் சேர்த்து நம்மளோட டிக்கெட் ஃபேரோட தான் பே பண்ணிட்டு இப்போ வந்திருக்கோம்.
நிஜமா சொல்லணும்னா இன்னைக்கு நம்ம பண்ற Snowmobiling எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி இதுக்கு முன்னாடி வாழ்க்கையிலேயே நான் எங்கேயுமே பார்த்ததில்ல. ஹெவியாக ஸ்னோ அடிச்சு தள்ளுது. நம்ம helmet, face plus ski goggles ஃபுல்லாக ஸ்னோ தான். சுத்தமாக நமக்கே வந்து விசிபிலிட்டியே இல்லை. குத்தாங்கூரா தான் எல்லாம் ஓட்டிகிட்டு இருக்கோம். என்னதான் க்ளவுஸ்லாம் போட்டு ப்ரொடெக்டடாக இருந்தால் கூட கையெல்லாம் வந்து பயங்கரமாக ஃப்ராஸ்ட் பைட்லாம் வந்து அப்படியே ஃப்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஆத்விக் வந்து என்ன பண்ணுறான்னு தெரியல. ஸோ என் ஹஸ்பண்ட் பார்த்தீங்கன்னா பின்னாடி உட்காந்துருக்க ஆத்விக்கோட ஏதோ பேச்சு கொடுத்துட்டே வந்துட்டு இருக்காங்க. போகிற ஸ்பீடில் நமக்கு சுத்தமாக விசிபிலிட்டியே இல்லைங்க. அப்படியே அடிக்கிற ஸ்னோ ஃபுல்லாக நம்மளோட காகிள்ஸ் ப்ளஸ் ஹெல்மெட் எல்லாமே பிளாக் பண்ணிடுது. இல்லை என்ன காமெடி அப்படின்னா இதில் வேற ஸ்னோ மொபைலிங்கில் ரேசர்ஸ் மாதிரி வேற அங்கங்கே குறுக்க குறுக்க நடுவில் ரெண்டு பேர்லாம் போயிட்டு இருக்காங்க. ஸோ என் ஹஸ்பண்டும் ஆத்விக்கும் வந்து வேற ஒரு குரூப்போட ஜாயின் பண்ணிட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட குரூப் வந்து எங்கேயோ ரொம்ப தூரம் போயிட்டோம். ரொம்ப நேரம் கழிச்சு என்னடா ஃப்ரண்ட்ல போகிற ஆள் வந்து ஒயிட் கலர் கோட்டு தானே நான், ஸோ ஆளை காணமேன வாட்டி அதுக்கப்புறம் சொல்லி சிக்னல்ஸ்லாம் காமிச்சு ஃபைனலாக வந்து எங்கள் குரூப்போட ஜாயின் பண்ணாங்க. ஸோ பேசிக்லி என்னன்னா இன்னைக்கு வெதர் கண்டிஷன் வந்து ரொம்ப டிராஸ்டிக்காக ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. அந்த ஒரு ஹெவி ஸ்னோ வந்து அடிச்சுட்டே இருக்கனால சுத்தமாக விசிபிலிட்டி இல்லை. அதனால இன்னைக்கு ரொம்ப ஒரு சேலஞ்சிங்காக தான் இருக்குது இந்த ஆக்டிவிட்டி பண்ணுறதே. இப்போ ஒரு மலை உச்சிக்கே வந்து ரீச் ஆயிட்டோங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நம்ம டிரைவும் பண்ணியாச்சு. அதனால ஒரு பிரேக் மாதிரி நடுவில் இப்போ ஸ்டாப் ஓவர் பண்ணி இறக்கி விட்டுருக்காங்க. எப்படின்னா நம்மளால கை காலே அசைக்கவே முடியல. அப்படியே ஃபுல்லாக எல்லாமே உறைஞ்சு போன மாதிரி இருக்கு. என்னன்னா ஒரு நார்மல் டேல வந்து நம்ம இந்த மாதிரி Snowmobiling பண்ணோம்னா பிரச்சனையே இல்லை. இன்னைக்கு ஸ்னோ ஸ்டார்மோட சேர்த்து பண்ணுறனால அதுவும் இந்த ஆல்டிடியூட் வேற உயரமாக வந்திருக்கும். ஸோ இங்கே என்ன டெம்பரேச்சர்னே சத்தியமாக தெரியல. மைனஸ் டுவெண்ட்டியா மைனஸ் தேர்ட்டியான்னு தெரியல. ஃபுல்லாக இத்தனை தெர்மல் வியர்லாம் நம்ம போட்டு வந்துமே வந்து கம்ப்ளீட்டாக உடம்பெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது.
Oh my God, ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு டிரைவு. ஹெவி ஸ்னோனா அப்படி ஒரு heavy snow. Oh my God. இது இது வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டாப் ஆஃப் the ஹில்க்கு வந்திருக்கோம். அந்த சைட்லாம் வந்து ஒரு லேக். ஆனால் லேக் இருக்கிறதே தெரியலிங்க, லேக் இருக்கிறதே தெரியல. ஃபுல்லாகவே வந்து ஸ்னோ அண்ட் ஐஸாக கவர்டாக இருக்குது.
ப்ளஸ் வந்து இன்னைக்கு பயங்கர ஹெவி ஸ்னோ ப்ரெடிக்ஷன் பண்ண மாதிரியே வந்து பனி சும்மா சும்மாலாம் வரல, அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டிட்டு இருக்கு.
உன்னோட ஹெல்மெட் மேலே ஃபுல்லாக வந்து ஸ்னோ.
இவன் ஆல்மோஸ்ட் ஒரு ஒன் ஹவர் டிரைவ் கண்டினியூஸாக பண்ணோம். த்ரூ அவுட் the forest எல்லாமே வந்து பண்ணோம். ஃபென்டாஸ்டிக்காக இருந்துச்சு. Wow, super. ஏ ஆதிக் எங்கடா போயிட்டு? அதே கம் அவுட். ஆதிக் ஆதி கம்ப்ளீட்டா மலை உச்சிக்கு வந்து படுத்துட்டான்.
ஓகேடா, okay, just for fun, just for fun. Ah, come on.
ஏந்திரிக்க கூட முடியல, பள்ளத்தாக்குல உள்ள உட்காந்த மாதிரி. ஆத்விக்
லாஸ்ட் டைம் பண்ணதை விட இப்போ வந்து ரொம்ப அட்வென்ச்சரஸாக இருக்கு.
ரொம்ப அட்வென்ச்சரஸ். Because வந்து லாஸ்ட் டைம் பண்ணும்போது இவ்வளோ ஸ்னோஃபால் இல்லை, இப்போ வந்து ஹெவி ஸ்னோஃபால் கிட்ட அப்படியே ஒரு ஃப்ரீசிங் கோல்டு மைனஸ் டெம்பரேச்சர்ல இருக்கு. ஓ my God, சூப்பர்பா இருக்கு.
Okay,
Morning. You got me up all cause you need to talk to four in the evening. Wanna break up, say that you
ஒரு வழியாக நம்ம இந்த பயங்கரமான ஒரு அட்வென்ச்சரஸான ஒரு வெதர் கண்டிஷன்லேயே இன்னைக்கு Snowmobiling டூரை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சுட்டு வந்தாச்சு.
how is a ride?
Fantastic. Oh my God, என் நிலைமைய கொஞ்சம் பாருங்க.
நீ ஒரு ஸ்னோமேனா மாறிட்ட.
அதான் அப்படி ஹெவி ஸ்னோஃபால். அந்த டீப் ஃபாரஸ்ட்குள்ளார போகும்போது அப்படி ஒரு ஸ்னோஃபால், கண்ட்ரோலே பண்ண முடியல. But still it was damn fun. Oh my God, fantastic, very good.
Yeah, I know. I'm like,
Snow இல்லாம ஹேர்ல எல்லாம் பாரு ஸ்னோ. நீ ஒரு ஸ்னோமேன் மாதிரி இருக்கப்பா, ஸ்னோ விமன்.
இது ஒன்னொன்னா கழட்டும். என் முடியல எல்லாம் பிச்சு
அந்த ஸ்னோல ரிமூவ் பண்ணிக்கோ. ஆ,
வரமாட்டேங்குது. ஆமா ஆமா,
நம்மள மாதிரியே எல்லாருமே மக்கள் வந்து பயங்கரமாக வந்து ஃப்ராஸ்ட் பைட்ஸ் வந்துருச்சுன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நம்மள மாதிரி மக்களுக்கு உள்ளே வந்து ஒரு ஃபயர் பிளேஸே இருக்குது. எல்லாருமே இன்ஸ்டண்ட்டாக போய் கை கால் எல்லாமே ஃபுல்லாக அந்த ஹீட்டில் தான் இப்போ காமிச்சிட்டே இருக்கோம். அவ்வளோதாங்க, நம்ம திருப்பி இந்த ஷட்டில் பஸ்லேயே ஏறி திருப்பி நம்மளோட ரூம் கிட்ட போய் ட்ராப் பண்ணிடுவாங்க. போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதுதான். ஸோ இந்த குளிரில் வந்து பார்த்திங்கன்னா பேச்சு கூட ஒழுங்காக வரமாட்டேங்குது. இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள்லாம் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்கள் எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Treat you the right away. If you call me, I'm gonna pick up the phone. If you tell me, I'm gonna meet you alone. If you're on me, I'm gonna treat.